மாயே மாயே விஷ்ணு மாயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து பேசி வந்தாலும் நவ கிரகங்களில் பார்த்தீங்கன்னா பலம் வாய்ந்த கிரகங்கள் என்றெல்லாம் ஒன்றும் இல்லை. நம்முடைய நிலை, நம்முடைய மனோநிலை, நல்ல தசாபுக்தி, இறையருளும் குருவருளும் சேர்ந்து இருக்குமானால் பலம் இழந்த கிரகம் கூட பலம் வாய்ந்து பலனை தரக்கூடியது. அந்த வகையில் பார்க்கும்பொழுது குரு பகவான், குருவை பொறுத்த வரைக்கும் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ரகதியில் இயங்கிக் கொண்டிருக்கின்றார். அதே நேரத்தில் சனி பகவான் வக்ர நிவர்த்தியாகி அடுத்த சனி பெயர்ச்சியை 2025 நாம் எதிர்கொள்ள போகிறோம். இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான நிகழ்வு, நீண்ட காலத்துக்கு பிறகு நடைபெறக்கூடிய ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய, எந்த கிரகம் நமக்கு நற்பலனை குறைத்தோ கெடுபலனை அதிகரித்தோ தந்தாலும் கூட இந்த ஒரு கிரகம் நமக்கு துணையாக இருந்து விட்டாலே போதும். ஒரு கவசம் மாதிரி நம்முடைய வாழ்க்கையில நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய, நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா களத்திரகாரகன் சுக்கிரன் தான். அந்த சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் பொன் வைக்கும் இடத்துல ஒரு பூ வைக்கிற மாதிரி தான் ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய காலமா இது அமையுமா என்று பார்க்க வேண்டும். காரணம் என்னன்னா களத்திரகாரகன் சுக்கிரனை பொறுத்தவரை அற்புதமாக 2 முறை பயிற்சியாகின்றார். அந்த 2 முறை எப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி தனுசு ராசியில் இருந்து அவர் மகர ராசிக்கு பயிற்சியாகின்றார். பார்த்தீங்கன்னா அந்த 28/12/2024 ஒரு 26 நாட்கள். அதே சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி 28/12/2024 மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பயிற்சியாகி கும்ப சுக்கிரனாக பலத்திருக்கின்றார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 27/1/2025 ஒரு அற்புதம் இடைப்பட்ட காலம். ஒரு முறைக்கு இருமுறை கவலையே படாதீர்கள், நான் இருக்கின்றேன், கண்கலங்க வேண்டாம் என்று கூறுவதைப் போல ஒரு 56 நாட்கள் ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம், ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு, குடும்பமாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, இந்த காலகட்டத்தில் சிம்மராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை நம்ம சோழி பிரசனத்தில் பார்க்க போகிறோம். Maayan Mayam இதனுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் ஒரு காரணம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது மாயன் மயனை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. இப்போ சிம்மராசிக்கு இந்த 2 சுக்கிரனுடைய பெயர்ச்சி, குறுகிய கால சுக்கிரனுடைய பெயர்ச்சி எவ்வாறு இருக்கும் என்பதை பார்க்கலாம். சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம்.
ஒரு நல்ல மாற்றத்தை, ஒரு நல்ல முன்னேற்றத்தை நோக்கி நகர்கின்ற ஒரு சூழ்நிலையைத்தான் களத்திரகாரகன் சுக்கிரன் அமைத்து தருகிறார். எத்தனையோ வேதனைகள், எத்தனையோ சோதனைகள், எத்தனையோ அவமானங்கள் பல காலகட்டங்களை கற்று நீங்கள் சந்தித்து வந்தாலும் கூட ஒவ்வொரு காலகட்டத்திலும் தொழில் ரீதியா மன ரீதியா உடைந்து போனாலும் கூட கவலையே பட வேண்டாம். இவன் ஒருவன், அவன் யாருன்னு பார்த்தா களத்திரகாரகன் சுக்கிரன் தான். சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் பலம் பெற்று சஞ்சரிக்கின்ற ஒரு அருமையான காலம் சிம்மராசிக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் தொழிலுக்கு மட்டுமல்ல, வாழ்க்கைக்கு மட்டுமல்ல, ஒரு அற்புதமான ஒரு கிரகம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பலம் இழந்து இருக்கின்ற ஒரு காலம். செவ்வாய் வக்ரகதி இருப்பதனால கொஞ்சம் கவனமா இருங்க. புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை, குறிப்பாக அரசியல் துறையிலையும் ஆன்மீகத்தில் இருப்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு தருணம் இந்த காலகட்டம். அதாவது யூனிஃபார்ம் அணிந்து வேலை செய்யக்கூடிய, அதாவது சீருடை அணிந்து வேலை செய்யக்கூடிய அரசு துறையாக இருந்தாலும் பொதுத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் மிக மிக கவனமாக இருக்கணும். காரணம், புரிந்து கொள்கின்ற ஒரு தன்மையில சில குழப்பங்களை அவர் உருவாக்கி விடுவார். அதாவது இரத்தகாரகன் என்று சொல்வார்கள். அதிகாரம் படைத்த துறையில அமர்வதற்கான ஒரு காரகத்தன்மை உடையவனும் செவ்வாய். அவன் பலம் இழப்பது அவ்வளவு சிறப்பல்ல. இந்த காலகட்டத்தில் புரிந்து கொள்வதில் சில குழப்பம் இருப்பது அளவு நல்லது கெட்டதையெல்லாம் நாம் உணர்ந்து கொள்வதற்கான சில தடுமாற்றம் ஏற்படக்கூடிய காலம். இதை சொல்ல வேண்டியது என் கடமை. ஒரே ஒரு சுக்கிரனுடைய பயிற்சியை மட்டும் நான் சொல்லி நகர்வதை விட இந்த கிரகத்தினுடைய பயிற்சி இப்படி இருந்தால் நல்லா இருக்கும் இல்லையா, அந்த வகையில கவனமாக இருந்து விடுங்கள். எந்த நிலையிலும் உணர்ச்சி வசப்படாமல் இருக்கின்ற ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். அதே நேரம் தேவையற்ற முறையில் தேவையில்லாத பிறருடைய விஷயங்களை மூக்க நுழைப்பதும் பழகுவதும் இந்த காலகட்டத்தில் தவிர்த்து விடுவது நல்லது. மிகவும் கவனமாக இருத்தல் அவசியம். அதே நேரத்தில் ஏன் நான் இதை சொல்லணும்னா, நண்பனும் பகைவனாக மாறுகின்ற ஒரு சூழ்நிலையை இந்த காலகட்டத்தில் ராகு பகவான் அமைத்து தந்து விடுவார். அதே நேரத்தில் களத்தகாரகன் சுக்கிரன் ஒருவன் மட்டுமே சாதகமாகவே சஞ்சரிக்கின்றார். இருந்தாலும் கூட சுக்கிரனுடைய சஞ்சார நிலை சுபபலம் பெற்றிருப்பதனால ஓரளவு மற்ற கிரகங்கள் தரக்கூடிய கெடுபலனை குறைக்கின்ற ஒரு நல்ல வாய்ப்பு. கவலையே பட வேண்டாம். மதுமேல் பூனையாக வலமும் இடமும் என்ற ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையில இருந்த அந்த மனோநிலையில ஒரு தெளிவான ஒரு முடிவெடுக்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை அமைத்து தருவான். கணவன் மனைவி உறவு, சின்ன சின்ன கோபதாபங்கள் வந்துதான் மறையும், சில எரிச்சல்கள் வந்துதான் தெரியும், சில ஏமாற்றங்கள் வந்துதான் செல்லும். காரணம் செவ்வாய் பலம் இழந்திருப்பதனால் அதை ஈடு செய்யக்கூடியவன் தான் சுக்கிரன். என்னை பொறுத்த வரைக்கும் தவறான பாதை நோக்கி மனமும் உடலும் செல்லாமல் இருந்து விட்டாலே போதும். சிம்மராசியை பொறுத்தவரையும் ஒரு நற்காலம் பொற்காலம் என்றே சொல்லுவேன். எத்தனையோ சோதனைகள், எத்தனையோ வேதனைகளை சந்தித்தவங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை, ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். காரணம், மகர சுக்கிரனாக கும்ப சுக்கிரனாக மற்ற கிரகங்களுக்கு ஒரு முழுமையான நற்பலனை தர தயங்கினாலும் கூட சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் அழகான ஒரு சிம்மாசனத்தில் உட்கார வைத்து அழகு பார்க்கின்ற ஒரு அற்புதமான தருணம். உங்களுடைய அந்தரங்க விஷயமா இருந்தாலும் சரி, தொழில் ரகசியமா இருந்தாலும் சரி, யாரையும் எளிதில் நம்பிவிட வேண்டாம். குறிப்பா சொல்லப்போனா உடல்நலன்ல கவனமா இருக்கணும். உடல்நலத்துல ஏன் கவனமா இருக்கணும்னா செவ்வாய் பலம் இழந்து இருப்பதனால இந்த காலகட்டத்துல எவ்வளவு சம்பாதிச்சாலும் சம்பாதித்தது அத்தனையுமே விரைய செலவை சந்திக்கிற ஒரு சூழ்நிலை. கவலைப்படவே வேண்டாம். அதை சுப செலவாக மாற்றுகின்ற ஒரு வல்லமையும் இந்த காலகட்டம். குறிப்பாக சொல்லப்போனால் இந்த ஒரு 56 நாட்கள் இடைப்பட்ட காலத்துல உங்க குலதெய்வம் ஆலயம் சென்று வழிபடுவோம், திருத்தணி முருகன் ஆலயம் சென்று வழிபடவும், திருத்தணிக்கு அருகே உள்ள பாதசனீஸ்வரர் ஆலயத்திலே இருக்கக்கூடிய ஆதிசக்தியாம் பராசக்தியாக பிரத்யங்கரா தேவியுடைய வழிபாடும் சிம்மராசிக்கு நல்ல மாற்றத்தை, நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய, தடைபட்டு போன திருமணம் தடை நுங்கி நல்ல பேச்சுவார்த்தை நடைபெறுகின்ற ஒரு சந்தர்ப்பம் அமையும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா செவ்வாய் பலம் இழந்து இருப்பதனால புரிந்து கொள்வதில் சில தடுமாற்றங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால எதிர்கால நலனை கருதி கவனமா, பொறுமையா, நிதானமா உங்கள் கவனம் முழுவதும் படிப்பில் செலுத்துவீர்களால் வெற்றியை எளிதில் நடந்து விடலாம். நான் சொன்னேன் அல்லவா, சூரியன் பலம் இழந்து திரும்ப பலத்தை பெற்றிருப்பதனால தான் சில இயற்கை மாறுதல்களும் ஏற்படும். அது உடல் ரீதியா மன ரீதியா சில பாதிப்புகளை தந்தாலும் கூட கவலையே பட வேண்டாம். இறுதி வெற்றி என்னமோ ஒன்றுதான். ஒரு தொழிலாக இருக்கட்டும், வாழ்க்கையாக இருந்தட்டும், அதை அடைவதற்கு கடுமையான போராட்டங்களை சந்தித்து வந்த அவங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை பெறக்கூடிய ஒரு அற்புதமான தருணம் இந்த கும்ப சுக்கிரனாக, இந்த மகர சுக்கிரனாக பலம் பெறுகின்ற ஒரு 56 நாட்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.